விபத்தில் சிக்கிய வாலிபருக்கு அரசு மருத்துவமனையில் உரிய சிகிச்சை அளிக்காமல் உயிரிழந்ததாக போலீசாரிடம் உறவினர்கள் நண்பர்கள் வாக்குவாதம். திண்டுக்கல் வாழைக்காய்ப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் நாகராஜ் என்பவர் மகன் நிதிஷ், வயது இருபத்தி நான்கு. இவர் வெளி மாநிலத்தில் வேலை பார்த்து தற்போது விடுமுறைக்காக திண்டுக்கல் வந்ததாகவும், இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை இருசக்கர வாகனத்தில் ரெட்டியாசத்திரம் அருகே உள்ள தனது உறவினர் வீட்டுக்கு சென்றுவிட்டு மீண்டும் வந்து கொண்டிருந்த போது முத்தரம்பட்டி பிரிவு அருகே கார் மோதி விபத்தில் சிக்கினார். இதையடுத்து அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். அவரை அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் நிதிஷுக்கு தலைக்காயம் அதிகம் அளவில் இருந்ததால் மதுரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுங்கள் என தெரிவித்ததாகவும், நிதிஷின் நண்பர்கள் உறவினர்கள் அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல கேட்டுள்ளனர். அரசு மருத்துவமனை நிர்வாகத்தினர் ஆம்புலன்ஸ் வந்துவிடும், அதில் செல்லுங்கள் என கூறியுள்ளதாகவும், நீண்ட நேரம் ஆகியும் ஆம்புலன்ஸ் வராதால் இரவு எட்டு முப்பது மணிக்கு நிதிஷ் இறந்ததாக தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து செவ்வாய்க்கிழமை இரவு பத்து மணிக்கு ஆத்திரமடைந்த நிதிஷ் நண்பர்கள் உறவினர்கள் என ஐம்பதுக்கும் மேலானோர் அரசு மருத்துவமனையில் இருந்து மருத்துவமனைகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவலறிந்த நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி, சார்பு ஆய்வாளர் ராஜகோபால் தலைமையிலான போலீசார் திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட இளைஞர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பேச்சுவார்த்தையில் உடன்படாத வாலிபர்கள் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அரசு மருத்துவமனை வளாகத்தில் அரை மணி நேரத்துக்கு மேலாக பெரும் பரபரப்பு சூழ்நிலை ஏற்பட்டது.